Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து தீபக் நைட்ரேட். இவங்க ஒரு கெமிக்கல் கம்பெனி. இவங்க ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன் பிரகாரம் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாராக இருக்கிறாங்க. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் நல்லா ஹையாக இருக்குது. வேல்யூஷன் வந்து அதுவும் வந்து ஓவர் வேல்யூஷனாக போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து மூமெண்டம் வந்து பார்த்தோம்னாக்க ஒரு மாடரேட்லி புல்லிஷ் அந்த மூமெண்டமில் தான் இருக்குது. இப்போ இவங்க கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் செல் ஜோனில் தான் இருக்குது. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான சால்வன்சி பொசிஷன் வச்சுருக்கிறாங்க. நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. பத்தொம்போது புள்ளி பத்தொம்போது புள்ளி அஞ்சு பர்சன்ட்டுங்கிறது நல்ல ரிட்டர்ன் தான். நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னாக்க ஆல்மோஸ்ட் கடன் இல்லாத தான். பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் கடன் இல்லை. பிஇயை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டும் பிபியை பொறுத்த வரைக்கும் ஏழுன்னு இருக்குது. ரெண்டுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லிமிட்டை தாண்டி போயிருச்சு. ஓவர் வேல்யூஷன் தான் நம்ம பார்க்கணும். இது எப்படி அட்ஜஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நமக்கு புரியவே இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணுறதை பண்ணி வச்சுக்குவோம். எப்படி டர்ன் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இவங்க one year forward E P S estimation எழுபத்தி ரெண்டாக இருக்குது. சர்ப்ரைஸ் வந்து பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. பதினோரு பர்சன்ட் சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க. இவங்க கன்சன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து பதினஞ்சு அனாலிசிஸில் ஏழு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் net cash flow year on year நல்ல பர்சன்டேஜ் தௌசண்ட் பர்சன்டேஜுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் year on year net profit குறைஞ்சிருக்கு, ரெவென்யூவும் குறைஞ்சிருக்கு. புக் வேல்யூ வந்து பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு ஆறுக்கு current book value. T T M book value ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணாக இருக்குது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டு இந்த மார்ச் டு போன மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எட்டு பர்சன்ட் கூடியிருக்கு. ரெவென்யூவும் அதே மாதிரி எட்டு பர்சன்ட் கூடியிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு நூறு கோடி ரூபா நூற்றி இருபது கோடி ரூபா ரெவென்யூ கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு ஐநூறு கோடி ரூபாயே நெட் ப்ராஃபிட்டு ஐம்பது கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் ஐம்பது கோடி ரூபா கூடியிருக்கு. அதுக்கு ஈக்குவலாக வந்து நாலு பர்சன்ட்டு மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்சேஞ்சாக இருக்குது. ஆனால் எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆறு புள்ளி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி நாலு percent point two five two four percent ஏற்றி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸும் அதே மாதிரி எட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஒம்போதுன்னு சொல்லிட்டு பாயிண்ட் டூ எயிட் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இப்போ இவங்களோட இந்த இபிஎஸ் டீட்டெயில்ஸை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். நம்ம வந்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு எடுத்துருக்குறோம்.
முந்நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு எடுத்துருக்குறோம். ஃபேர் ப்ரைஸ் வந்து அறநூற்றி எண்பத்தி ஏழு. இப்போ ஃபேர் ப்ரைஸுக்குன்னு நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு வந்து அறநூற்றி எண்பத்தி ஏழு அறநூற்றி எண்பத்தி ஏழு இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டோம்னாக்க ஆயிரத்தி முப்பது வருது. ஆயிரத்தி முப்பதுன்னு நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரேட்டெல்லாமே மேலே ஏற்றி போயிட்டான், இந்த ரேட்டெல்லாம் மேலே ஏற்றி போயிட்டான். அதனால நாம் என்ன பண்ணியிருக்கிறேன்னாக்க டிடிஎம் புக் வேல்யூக்கு உண்டான ஃபேர் ப்ரைஸை வந்து அதுக்கு உண்டான லெவலுக்கு நான் வந்து போடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு நான் போடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி வந்ததுனாக்க இவன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி எட்டு வரைக்கும் ஏறிட்டு, இல்லாட்டி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த ரேஞ்சுக்குள்ளே ஏறலாம், இல்லாட்டி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே ஏறிட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுலேயோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பதுலேயோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழுலேயோ கரெக்ஷன் எடுக்கலாம். இல்லை அதோட கீழே அடித்து இறங்குறேன் அப்படின்னு சொன்னான்னாக்க இங்கே ரெண்டாயிரம் வரைக்கும் கூட இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரங்கிறது ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அதையும் தாண்டி கரெக்ஷன் எடுக்கணும்னு சொன்னாங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்று இல்லாட்டி ஆயிரத்தி ஐநூறு கிட்டக்க கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த டீட்டெயில்ஸை தூக்கி நம்ம உள்ளதுக்கு போட்டோம். நம்ம இதே தான் நம்ம இங்கே வந்திருக்கு. நமக்கு இப்போ க ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி எட்டு அந்த ரேஞ்சுக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு இது இப்போ கீழே கரெக்ஷன் எடுத்துகிட்ருக்கு. கீழே கரெக்ஷன் எவ்வளோ தூரம் வரப்போகுதுன்னு தெரியல. ஒவ்வொரு தடவையும் இது சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்தையே முட்டிட்டு முட்டிட்டு திருப்பி ஏறுது. இந்த தடவையும் இதே மாதிரி இந்த இடத்துல முட்டிட்டு திருப்பி இப்படி ஏறுதான்னு பார்ப்போம். இந்த ரேஞ்சை உடைக்கிறதுக்கே முடியாமல் இப்போ தான் கொஞ்சமாக இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ரேஞ்சை உடச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே போயிட்டு இப்போ இந்த ரேஞ்சை தொட்டு இருக்கான். இந்த ரேஞ்சை இப்போ தொட்டிருக்கிறேன். இப்போ கீழே வந்து இவ்வளோ தூரம் இறங்க போதா இல்லாட்டி இங்கே வரப்போதான்னு தெரியல. ஏன் நம்ம இவ்வளோ தூரம் யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் எல்லாம் ஓவர் வேல்யூஷனாக போயிட்டுருக்கு. பிஇ நாற்பது பர்சன்ட் நாற்பது பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி பி பிபி வந்து ஏழு புள்ளி ஏழு இருக்குது. இந்த பிபி அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அடுத்த வருஷத்துக்கு ஆகும். அப்போ இப்போ பிஇ வந்து அட்ஜஸ்ட் ஆகணும்னா மாத்திரம்தான் இப்போ வந்து குறைச்சி வரும்போது கீழே இறங்கும்போது அப்படிங்கிறது அட்ஜஸ்ட் ஆகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு குவார்ட்டருக்கான டிடிஎம் பதினாலு புள்ளி எண்பத்தி அஞ்சு இருக்குது. பதினாலு புள்ளி எண்பத்தி அஞ்சை காட்டிலும் இவன் வந்து செகண்ட் குவா அதாவது ஃபஸ்ட்டு குவார்ட்டருக்கு கம்மியாக எடுக்கிறான் அப்படின்னு சொல்லி வந்துச்சுனாக்க இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலோ ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கோ இந்த ரேஞ்சுக்கு இறங்கிட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உடச்சி போனோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி தொ மூணாயிரம் வரைக்கும் இந்த மூணாயிரத்தை டச் பண்ணுற வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டை உடச்சி மேலே ட்ரெண்டுக்கு போனான்னாக்க மூணாயிரத்துலேருந்து மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் நமக்கு ஸ்கோப் இருக்குது. மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது இதுதான் சர்ப்ரைஸோட ரிசல்ட்டு. ஆனால் மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் நம்ம ஸ்கோப் பார்த்துக்கலாம். ஏன் மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இபிஎஸ் வந்து இந்த எழுபத்தி ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த எழுபத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சுன்னு போட்டோம்னா எழுபத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சுன்னு போட்டோம்னாக்க ஆயிரத்தி எண்ணூறு தான் வருது. அப்போவும் ஆயிரத்தி எண்ணூறு தான் வருது, அதை தொட முடியாது. அப்போ நான் இங்கே வந்து போட்டோம்னாக்க இங்கே இந்த இதை வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு போட்டோம்னாக்க மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு வருது. அந்த மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு தான் நமக்கு இங்கேயும் காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம இந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் மூணாயிரத்துலேருந்து மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் தான் நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஃப கெமிக்கல் கம்பெனி, அதனால வந்து sensitive stock, beta stock, beta score எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா பாயிண்ட் செவன் த்ரீ இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் நம்ம எடுக்கணும். முடிஞ்ச மட்டுக்கும் லோவில் எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆனால் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி ரொம்ப நாளாக ஏறாமையே பிரேக் அவுட் கொடுக்காமையே இருக்கிறதுனால இவங்க பிரேக் அவுட் கொடுத்து போகிறாங்களான்னு பார்ப்போம். அப்படி பிரேக் அவுட் கொடுத்து போனான்னாக்க ஃபிபினாசி நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தது மூணாயிரத்தி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது மூணாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வரைக்கும் வருது. அதையெல்லாம் தாண்டி போதாங்கிறத அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதை உடைக்கிட்டோம். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் உடச்சி உடச்சி கீழே ஏறி இறங்கி அப்படி தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால் இதை பார்த்துட்டு கீழே வரும்போது வாங்கி போட்டோம்னா மேலே ஏறும்போது கொஞ்சம் கரெக்ஷன் வந்தால் கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே இந்த இடத்துல வாங்க வேண்டியதில்லை, கீழே இந்த இடத்துக்கு வரட்டும், ரெண்டாயிரத்தி இரநூறுக்கோ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கோ வரட்டும், அந்த இடத்துல நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லாட்டிவே ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டோ, ஏன்னா அவங்க இந்த டிவிடெண்ட்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம பார்த்துக்கலாம் எப்படி வரப்போகுதுங்கிறத, எங்கே வரைக்கும் இறங்குறானோ அங்கே இடத்துல பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.